உங்களுடைய இதயம் பலகீனமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த கதை இன்னும் கூட உங்களை கஷ்டப்படுத்துங்க. இந்த பையன் கடலூர், கடன் தொல்லை தாங்க முடியாமல் பாம்பே கிளம்பி போகிறாங்க. பாம்பேயில் ஒரு சின்னதாக ஒரு இட்லி கடை. அந்த இட்லி கடை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி ஹோட்டலாக மாறிடுச்சு. கடன் தொல்லையும் அடைஞ்சிருச்சுங்க. குடும்பம் சந்தோஷமாக போயிட்டுருக்கு. இந்த பையன் 12th படிச்சுட்டு இருக்கான். எப்பவும் வண்டியில தான் போவான், வண்டியில தான் வருவான். இந்த பையனை ஸ்கூலில் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறான். கிட்டத்தட்ட 3 முறை தன்னுடைய காதலை வெளிப்படுத்தியிருக்கா. 3 முறையும் இப்படி தாங்க சொல்கிறான், நான் கடலூர், எப்போ வேணாலும் இங்கேருந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தவிர்த்துட்டே இருக்கான். ஒரு நாள் சிக்னலில் நிற்கிறான். அந்த பொண்ணு வந்து நிற்கிறா. அப்பவும் தன்னுடைய காதலை அந்த பொண்ணு வெளிப்படுத்துகிறா. இவன் சிக்னல் போட்டவொடனே வெறுப்பாய் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இவனுக்கும் கொஞ்சோண்டு அந்த பொண்ணு மீது காதல் இருக்குது. கண்ணாடி வழியாக பார்க்குறான், வராளா வரலையான்னு சொல்லி. அவளை காணோம். அப்படி திரும்பி போய் பார்த்தாக்கா அங்கே ஒரு ஆக்சிடென்ட்டுங்க. எல்லாரும் கூட்டமாக நிற்கிறாங்க. அந்த கூட்டத்தை விலகி போய் பார்க்குறான். அந்த பொண்ணு ரத்தக்கரையோட படுத்துட்டு இருக்காங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியல. பக்கத்தில் போய் உட்காடுறான். அந்த பொண்ணு கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டுது. நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா தெரியலங்க. அவள் கடைசியாக 2 வார்த்தை பேசினாங்க. I love you, நீ என்னை லவ் பண்ணுறியான்னு சொல்லி கேட்டா. அவன் ஆமான்னு சொல்லி தலையாட்டுறதுக்குள்ளே அந்த பொண்ணோட தலை சாஞ்சு போச்சு. அப்படியே ஓன்னு கத்தி கதறி அழுறாங்க. அந்த கூட்டமே அப்படியே கண்ணீரில் மிதக்குது. இந்த காதல் பல மரணங்களை எடுத்துக்கொண்டு இன்னும் உயிர்ப்போடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது.